நீங்கள் தசாவதாரம் என்ற அளவில் பார்த்தீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு தெரிஞ்ச பல கோயில் வரவே வராது. ஸ்ரீரங்கம் வராது, அப்புறம் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் வராது. அதனால் அந்த தசாவதாரங்கிற கன்செப்ட் வந்து ஒரு டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷன் மாதிரி. இந்த உலகத்தில் முதலில் மீன், அதுக்கப்புறம் தரை, தண்ணி ரெண்டிலும் இருக்கக்கூடிய ஆமை, இப்படி ஒவ்வொன்றும் according to Darwin's theory of evolution தான் அந்த தசாவதாரமுங்கிறது. உலக நாகரிகத்தினுடைய படிநிலைகளுக்கேற்ப கடவுள் தன்னை வெளிப்படுத்தி கொண்டாருங்கிற மாதிரி இருக்கும். இப்போது ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குன்னா அது ரொம்ப பழசு. ராமாவதார காலத்தில் ராவணன் அந்த இக்ஷ்வாகு குலத்தினரால் பூஜை பண்ணப்பட்ட ரங்கநாதரை ஸ்ரீரங்கத்தில் இது வழியாக எடுத்துன்னு போக போகிறான் ஸ்ரீலங்கா. அப்போது பிள்ளையார் அவனை கொஞ்சம் குழப்பி அங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணிட்டார். தெற்கு நோக்கி பார்க்குற மாதிரி, பட் அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டார். அண்ட் கம்பராமாயணமே அங்கே தான் அரங்கேற்றினார்கள். ஸ்ரீரங்கம் கோயிலில் தான் அரங்கேற்றினாங்க. கம்பர் ராமாயணத்தை எழுதினார். அதை அரங்கேற்ற போகிற போது அவங்க சொன்னாங்க, வால்மீகி ராமாயணத்தில் இரணியன் வதைப்படலம் கிடையாது, நீ எழுதியிருக்கிற ராமாயணத்தில் இரணியன் வதைப்படலம் இருக்குது, அதனால் முடியாது. அவர் சொன்னார், ஆண்டவன் தான் எனக்கு அடி எடுத்து கொடுத்தான் கம்பராமாயணம் எழுதுறதுக்கு. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் ஆண்டவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சாமி தான் அடி எடுத்து கொடுத்தாரு, அதனால் நான் என்ன பண்ண முடியும், சாமி தான் இதுக்கு பதில் சொல்லணுன்ட்டார். அப்போ சாமி சஞ்சி சாட்சி சொன்னால் நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் வேணா ஒன்று செய்யுங்க, இங்கே வந்து இரணியன் வதைப்படலத்தை மாத்திரம் முதல்ல அரங்கேற்றுங்கன்னாங்க. ஸோ ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு பேக் சைடு ஒரு நரசிம்மர் கோயில் இருக்குது. அந்த இடத்துல யானை மேலே வச்சு முதல்ல சுற்றிட்டு இந்த இரணியன் வதைப்படலம் படிக்கிறார். படிக்கிற போது அதில் ஒரு வரி வருது, ஆரடா சிரித்தார் அப்படின்னு வரும். யாரா சிரிச்சது அப்படின்னு. இப்போ அங்கே தூணில் வந்து நரசிம்மர் வந்து கடகடான்னு சிரிச்சாராம். அப்போ சரி நரசிம்மரே சாட்சி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அரங்கேற்றத்துக்கு கம்பராமாயணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி தான் கம்பராமாயணம் ஸ்ரீரங்கத்தில் அரங்கேறியது. அப்போ பகவானே தூணில் வந்து சாட்சி சொல்கிற அளவுக்கெல்லாம் இருக்குது நாட்டில். இன்றைக்கி நமக்கு அந்த அளவெல்லாம் பக்தி இல்லை, நமக்கே நிஜமாக சாமி இருக்காரா இல்லையாங்கிறதுல நம்பிக்கை கூட இல்லை. அதனால தான் கடவுள் வெளிப்படுத்தி கொள்வதில்லை. நமக்கு 100% ஃபெய்த் இருந்தால் கடவுள் இன்றைக்கும் கூட தன்னை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கு.
திருவண்ணாமலையில் ஒரு மந்திரவாதி இருந்தான். அவன் பேர் சம்பந்தாண்டான். அந்த ராஜா பேர் பிரபுட தேவராஜன். சம்பந்தாண்டானுக்கு அருணகிரிநாதர் பிடிக்காது. அவர் செல்வாக்கா இருக்கார் அரசங்கிட்டன்னு சொல்லி அவரை பழி வாங்கணுங்கிறதுக்காக அவர் தான் முருகரை நேரில் பார்ப்பார், இல்லை உங்களுக்கு கூப்பிட்டு காட்ட சொல்லுங்க அப்படின்ட்டார். அருணகிரிநாதர் சொல்கிறாரு, இதெல்லாம் விஷ பரீட்சை, கடவுளை சோதிக்கக்கூடாதுன்னு. ராஜா கெஞ்சுறான், எனக்காக நீங்கள் கொஞ்சம் பண்ணக்கூடாதா அப்படி. சரின்னு நீங்கள் இன்றைக்கி திருவண்ணாமலை கோயில் நினைஞ்ச மெயின் கோபுரத்தில் நுழைஞ்சிங்கன்னா கோபுரத்தில் ஒரு பிள்ளையார் இருப்பார், விறன்மிண்ட நாயனார் இருப்பார். அதை ஒட்டி கம்பத்து இளையனார் சந்நிதின்னு ஒன்று இருக்கும், கம்பத்து இளையனார். அதுக்கப்புறம் ஒரு பிள்ளையார் சந்நிதி, அதுக்கு நேர் எதிரில் ரமண மகர்ஷி கேக்கு பூஜை பண்ண பாதாள லிங்கம், ஆயிரங்கால் மண்டபம், அப்படியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கம்பத்து இளையனார் சந்நிதியில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. சமந்தான என்ன பண்ணுறான், மந்திரவாதி அவன், காளி பூஜை பண்ணுறவன், காளி கிட்ட சொல்லி முருகரை மடியில் உட்கார வச்சு அந்த அம்மா கொஞ்சிக்கிட்டு இருக்கு. இவர் தாய்ப்பாசத்தில் மாட்டிக்கிறதுனால அருணகிரிநாதர் என்ன கூப்பிட்டாலையும் முருகருக்கு தெரியல, அவங்க அம்மா கொஞ்சின்னு உட்காந்து இருக்காங்க. அப்போ அருணகிரிநாதருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது மயிலை கூப்பிடுறார். மயிலை கூப்பிட்டு முருகருக்கு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ண உடனே மயில் போய் முருகர் பண்ணுது. அவர் பார்க்குறாரு, இவன் வந்து அழுதுன்னு உட்காந்துருக்கான் சபையில், நம்மளை கூப்பிட்றான், இது தெரியாமல் இந்த அம்மா நம்மளை வேணும்னு இப்படி ஏமாத்துதுன்னு சொல்லி தடால்னு தூணில் வந்து வெளிப்பட்டார். ஸோ முருகப்பெருமான் தூணில் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட இடம்தான் கம்பத்து இளையனார். இளையனார்னா முருகர், கம்பம்னா தூண், அதில் வந்தார் அவர். ஆனால் இன்றைக்கும் அந்த சந்நிதி இருக்குது, முருகர் தூணில் வெளிப்பட்டிருக்கார். ஒரு சோழராஜன், அவனை பிரம்மாத்தி தோஷம் பிடிச்சிருந்து. பிரம்மத்தின்னா என்ன, ஒரு பிராமணனை கொலை பண்ணான், அதனால் வருகிற தோஷம். ஒரு குருவுடைய மகனை கொலை பண்ணால் அதனால் வர்றது, அது ஒரு கர்ஸ் கீழே வருது. ஸோ அவனை பிரம்மாத்தி தோஷம் துரத்திக்கினே போகுது. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, திருபுவனம்னு சொல்லி. அந்த திருபுவனத்தில் சிவன் இருப்பார். அவருக்கு பக்கத்து சந்நிதி சரபேஸ்வரன் இருப்பார். ஒரு விலங்கு முகம், பறவையினுடைய அங்கங்கள் எல்லாம் மிக்ஸாக இருக்கும், சரபர்னு சொல்லுவாங்க. ஸோ இவன் அந்த கோயிலுக்குள்ளே ஓடிப்படுறான். அப்போ அந்த பிரம்மாத்தி கேட்டுக்கு வெளியே நிற்கிது. இவன் வெளியே வந்தால் தான் பிடிக்க முடியுங்கிறதுனால. அப்போ சாமி என்ன பண்ணுறாரு, சிவபரம்பொருள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தூணில் இருந்து தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறார். அதனால் ஈஸ்வரர் கம்பத்திலிருந்து வெளிப்படுத்தி கொண்டதுனால அவர் பேர் கம்பகரேஸ்வரர். ஸோ அங்கேயும் தூணில் சிவன் வந்திருக்கார், திருவண்ணாமலையில் வந்திருக்கார், இங்கே ஸ்ரீரங்கம் கோயிலில் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படி கடவுள் ஏதோ ஒரு காரண காரியங்களுக்காக தன்னை அப்போது வெளிப்படுத்தி கொள்ளுகிறது ஒரு பழக்கமாக இருக்கு. அது பல விதத்தில் இருக்கலாம். திருக்குறள் எழுதினார் திருவள்ளுவர்.
அது மதுரையில் அரங்கேற்றுவதற்காக தமிழ் சங்கத்துக்கு போகிறார். அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, தமிழில் ரூல்ஸ் இருக்குது, அகஸ்தியம் தொல்காப்பியம் படி, அதன்படி முன்ன மாதிரி 1.5 அடி 1.75 அடி எழுதுனா அது வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, அது கிராமரில் வரலன்ட்டாங்க. அவர் நொந்து போய் வெளியே வர்றபோது எதிரில் ஔவையார் வர்றா. என்ன அப்படிங்கிறார், அரங்கேற்ற மாட்டேங்கிறான். அவனுங்க என்ன சொல்கிறது, நீ வா, அந்த பொற்றாமரையில் உன்னுடைய குரலை வை, அந்த தாமரை தண்ணிக்கு மேலே அது அங்கீகாரம் பண்ணிடுச்சுன்னா இவங்க ஒத்துக்கலைன்னாலையும் you are ரெக்கக்னைஸ்ன்னு சொல்லி பொற்றாமரையின் மேல் வைக்கிறாங்க, அது மேலே கொண்டு வருது. ஸோ நீங்கள் இன்றைக்கு எந்த திருக்குறளை மதிக்கிறீர்களோ அதுவே அரங்கேற்றப்படாமல் இருந்த காலத்தில் என் நிகழ்வின் வாயிலாக அவர் வெளிப்படுத்தி காட்டினார், சாமி வெளிப்படுத்தி காட்டினார். காஞ்சிபுரத்தில் ஒரு ஐயர் இருந்தார். அங்கே கந்தக்கோட்டம்னு ஒரு முருகன் கோயில் இருக்கும். கச்சியப்ப சிவாச்சாரியார்னு பேர். அவர் கனவுல முருகன் வந்து வடமொழியில் கந்த புராணம் இருக்குது முருகனுடைய லீலைகளை பற்றி, அதை தமிழில் நீ தான் எழுதணும் அப்படின்னு. அவர் சொல்கிறார், எனக்கு என்ன தெரியும், நான் கோயிலில் மணி அடிக்கிற ஐயருன்றார். அதெல்லாம் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு திகட சக்கரம் ஐந்துடையான் அப்படின்னு முருகர் அடி எடுத்து கொடுக்குறார். அவர் கந்த புராணத்தெல்லாம் எழுதிட்டு காஞ்சிபுரத்தில் கந்தக்கோட்டத்தில் புலவர்கள்லாம் கூடி இருக்கக்கூடிய சபையில் அதை அரங்கேற்ற போகிற போது ஃபஸ்ட்டு அப்ஜெக்ஷன் வருது. தமிழில் புணர்ச்சி விதிகள்னு இருக்குது. ரெண்டு வார்த்தை எப்படியெல்லாம் புணருன்றது, உலகு ப்ளஸ் எல்லாம் உலகெல்லாம், கடவுள் ப்ளஸ் அருள் கடவுள் அருள், இப்படி ரெண்டும் சேர்ற போது வேற மாதிரி புணர்ந்துரும். அதனால் திகட சக்கரம் ஐந்துடையான்னு தமிழில் கிடையாது, தொல்காப்பியத்தில் கூட கிடையாது அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி புலவர்கள்லாம் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, எனக்கு என்ன தெரியும், முருகர் தான் அடி எடுத்து கொடுத்தாரு, அதனால் அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டார். அப்போ ஒரு தமிழ் புலவரை போல முருகப்பெருமான் வருகிறான். வந்து நீங்கள் தொல்காப்பியத்தை பார்த்தா ஆகாத வேலைக்கு, வீர சோழியம்னு ஒரு கிராமர் புக் இருக்குது தமிழில், அதில் 18வது சூத்திரத்தின்படி இது புணரும், இந்த மாதிரி வார்த்தைகள் புணரலாம் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணி கந்த புராணத்தை அப்படித்தான் அரங்கேற்றினார்கள். இப்படி பல்வேறு காலகட்டங்களில் இறைவன் தன்னை ஏதோ ஒரு வடிவாக, ஒளி வடிவமாக, இல்லை இந்த மாதிரி மனித வடிவத்தில் வந்து, இல்லை தெய்வமாகவே தன்னை வெளிப்படுத்தி கொண்டெல்லாம் வெளிப்படுத்திய காலங்கள் இருக்கின்றன.